தார் மிக்ஸ் பிளான்ட் நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்னைக்கு வந்து அவங்க அனுமதி கொடுத்தோம்னு சொல்றாங்களா கவர்மெண்ட், அன்னைக்கே நம்ம முத முத சிஎம் செல்லுக்கும் போட்டாச்சு. நம்ம 7/2 முத முத பெட்டிஷன் கொடுக்குறோம். அன்னைக்கே அவங்க அனுமதி கொடுக்கறதா, அன்னைக்கே அவங்களும் அனுமதி கொடுத்தாதான் நம்மளுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த நிறுவனத்துக்கு சார்பாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் அதிகாரிகள் எல்லாருமே. அதனால நம்மளும் எவ்வளவோ போராடி பார்த்தாச்சு, என்னென்னமோ தகவல் கேட்டு எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. போய் நேரடியாக ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு மனு கொடுத்தா அதை வாங்குறது இல்லை. திருப்பி முதல்ல ஆர்ப்பாட்டம் சொல்லி கொடுத்தா அதை வாங்கி சமான கூட்டம்னு போட்டாங்க. சமான கூட்டத்தில் இன்னதே முடிவு பண்ணோம்னு தெளிவாக ஒரு அறிக்கையும் நம்மள்ட்ட கொடுக்கல. இப்படி எல்லாமே அவங்களுக்கு ஆதரவாகவே செயல்படுறதுனால நம்ம போராடுறத தவிர வேற வழி இல்லைங்கிறது இந்த போராட்டத்துக்காக நம்ம வந்திருக்கோம். இதுல நம்ம உறுதியா நின்றோம்னா தான் அந்த தார்ச்சொல்லியால நிப்பாட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எல்லாரும் இதை காலி வந்துட்டு போறதை தவிர வேற வழி இல்லை. இந்த ஊரை காலி விட்டு போறதை தவிர வேற வழி இல்லை. ஏன்னா இங்கே அங்கே உற்பத்தி பண்ணியில இங்கே என்ன மாதிரி வீசுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை நம்ம அதே கொள்ளக்காட்டில் அங்கே போய் நின்று வேலை பார்க்க போயில நம்மளுக்கு எவ்வளவு உடல்நலம் பாதிக்குங்கிறது உங்களுக்கு பார்த்துக்குங்க. நம்ம வந்து நம்மளோட உடலை நம்ம நல்லா இருந்தா தான் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம இது பண்ணி கொடுக்கலாம். நம்ம இது பண்ண விட்டுப்புட்டு திருப்பி நம்ம எல்லாரும் சீக்கா கடந்துக்கிட்டு நம்ம எப்படி இந்த பகுதியில் இதை மட்டும் வச்சு நம்ம சோறு சாப்பிட முடியுமா? இல்லை அதிகாரி தான் இந்த ஆளை ஓடுறதுனால சோறு சாப்பிடுவாங்களா? ஒன்றும் விவசாயத்தை உற்பத்தி பண்ணி கொடுத்தா தான் அவங்க சோறு சாப்பிட முடியும். ஆயிரம் லட்சக்கணக்கில் அவங்க கொடுத்துருந்தாலுமே அந்த விவசாயத்தை கெடுத்து போட்டு இவங்க இந்த ஆலையை மட்டும் காப்பாற்றணும்னு நினைக்கிற இந்த கவர்மெண்ட்டையும் இந்த அதிகாரிகளையும் இந்த ஆலை நிர்வாகத்தையும் கண்டிக்கிறதுக்காக இன்னைக்கு மறியல் பண்றோம்.
சரி, நீங்க சொல்லுங்க.
அதாவது நமக்கு வந்து இந்த ஆலையினால வந்து நம்ம வந்து அவங்க சுற்றுச்சூழலில் வந்து எப்படி அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் 500 மீட்டருக்கு டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் நம்ம வீடு இருந்துச்சுன்னா நாங்கள் அனுமதி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து நைட்டு மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்கிறோம். நம்ம பகல் பூரா வந்து விவசாயத்தில் நிலத்துல நிற்கிறோம். நம்ம ஆலைக்கு பக்கத்தில் நம்ம நிற்கிறோம். நம்ம விவசாயம் வேலை பார்க்குறோம். அப்போ நமக்கு பாதிப்பு வந்து நமக்கு தான் பாதிப்பு. இப்போயே ஒரு மணி நேரம் ஓட்டுனதுக்கே நமக்கு வந்து அந்த இடத்துல நிற்க முடியல. அப்படிங்கும்போது நம்ம வந்து அவங்க கொடுத்துருக்க அனுமதி வந்து தவறானதுன்னு சொல்லி நாங்கள் வந்து பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். சப் கலெக்டருக்கு கொடுத்துருக்கோம், சுற்றுச்சூழலுக்கு கொடுத்துருக்கோம், ஆர்டிஓவுக்கு கொடுத்துருக்கோம், கலெக்டருக்கு கொடுத்துருக்கோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்காத பட்சத்தில் இப்போ வந்து போராட்டம் சொல்லி ஒரு முடிவு பண்ணுறதுக்காக வேண்டி
கண்ணே கண்ணே பேசுறீங்களா? பேசிட்டு வாங்க, பேசுறது டயர் இருக்குல்ல. அவர்கிட்ட என்னத்த பேச போறீங்க?
முடிவு, அதாவது போராட்டம் பண்ணி இந்த ஆலை நிறுத்தணும்.
வாங்க, போராட்டத்தில் கலந்துக்குங்க.
இதனால நமக்கு வந்து நுரையீரல் தொற்று, மூச்சு திணறல் எல்லாமே நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அவர் என்ன பண்ண போறாரு?
அதனால விவசாயம் முக்கியமாக விவசாயம் பாதிக்கும். அந்த இடத்துல நின்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் சுற்றுலாவில் வந்து நம்ம ஆள் நின்று விவசாயமே பண்ண முடியாது. அவ்வளவு ஸ்மெல் வருது, கெமிக்கல் ஸ்மெல். அதனால நம்ம வந்து இந்த போராட்டம் பண்ணி இதை நிரந்தரமாக இடத்த மாற்றுறதுக்கான வேலைக்காக நம்ம போராட்டம் பண்ணி இன்னைக்கு சாலை மறியல் பண்ணுறோம்.
என்னை பற்றி நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என் ஊர் திருப்பாச்சேத்தி, சிவகங்கை மாவட்டம். நான் திருப்புவனம் பக்கத்தில். நான் 8ஆம் நம்பர் இயக்கம்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு அதில் நான் மாநில தலைவராக இருக்கேன். ஒரு பிரச்சனையாக நான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இது அண்ணன் நம்ம துறக்கணும் ஐயா அண்ணன் மூலமாக சொன்னாங்க. நான் ஏற்கனவே வந்திருக்கேன். ஏற்கனவே வந்து தாய்சார் ஆஃபீஸில் பீஸ் கமிட்டி போடுறோம் அப்படின்னாங்க. ஒரு யூடியூப்பில் ஒரு சேனல், யூடியூப்பில் ஒரு பதிவு போட்டேன் நான். யூடியூப்பில் போட்டோன்னா அவங்க பீஸ் கமிட்டின்னு போட்டாங்க பரமக்குடி தாய்சார் ஆஃபீஸில். அந்த பரமக்குடி தாய்சார் ஆஃபீஸில் போட்ட உடனே அவங்க பூசி முழுகுனாங்க. நடவடிக்கை எடுக்க நாங்கள் பேசுகிறோம் வைக்கிறோம், நடவடிக்கை எடுக்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்ட்டார் தாசில்தார்.
3 மணி நேரம் பேசி 3 நாள் பேசி நடவடிக்கை எடுக்க முடியாதவங்க எதுக்கு பேசணும்னு தான் நான் கேட்டேன். என் கேள்வி நான் அப்பயே கேட்டேன். நான் நடவடிக்கை எடுக்க முடியாது, உங்களுக்கு திறன் பத்தாது, உங்களுக்கு அதிகாரத்துக்கு மேல இது இருக்குன்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்களோட ஏன் கூப்பிட்டு பேசுங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்ககிட்ட சரியான பதில் இல்லை. ஆக மொத்தத்துல அவங்க ஒரு டிராமா மாதிரி சின்னத்திரை மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க தாசில்தார் ஆபீஸை. அதே போல கலெக்டர் ஆபீஸ்ல பெட்டிஷன் கொடுங்கன்னு சொல்லி கலெக்டர் ஆபீஸ் அது சினிமா மாதிரி நடக்குது. அங்கே சினிமா எந்த பெட்டிஷன் போட்டா வடகடைக்கு போயிடும், ஒண்ணுமே வேணாம். எந்த பெட்டிஷன் போட்டாலும் சரி, தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெட்டிஷன் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்த பெட்டிஷன் எங்கேயாவது தீர்ந்திருக்குன்னு சொன்னா அவனுக்கு நான் பொண்டாட்டியா இருக்கேன். எல்லாம் தெரிஞ்சுட்டு நான் சொல்றேன். கலெக்டர் ஆபீஸே மூடணுங்கிறது என் கொள்கை. தாசில்தார் ஆபீஸை மூடணும். எதுவுமே நடக்காது. இது தீர்வு இல்லை, இது நிர்வாக முறை இல்லை. நீ எந்த பெட்டிஷன் கொடுத்தா வடகடைக்கு போயிடும், தீர்வு இல்லை. சும்மா உட்காந்து வாங்க, பீஸ் கமிட்டின்னு போடுவாங்க, முன்னாடியே பேசி வச்சுக்கிறவாங்க. அவங்க வர்றவங்க எப்படி பேசணும், எப்படி தள்ளி விடணும், எப்படி பொய்யா பேசணும். நமக்கு பொய் பேச தெரியாது, நம்ம பாதிப்பத்தையும் சொல்ல தெரியும். பொய் பேச நமக்கு தெரியுமா? இருக்கக்கூடிய பாதிப்பு என்னன்னு நம்ம சொல்லலாம். இவங்க இவங்க ஆடுற ஆட்டத்துக்கு டான்ஸுக்கெல்லாம் நம்ம பப்புனா இருக்க முடியுமா? அதிகாரி ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் முடியாது, நமக்கு தேவையில்லை. நேரம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்? 500 மீட்டரா இருக்கு, 100 மீட்டரா இருக்கு, சட்டப்படி நடக்குதுல, சட்டப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இங்க நோட்டீஸ் கொடுத்துருக்க முடியாது போராட்ட குழுக்கு. நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சட்டப்படி நடந்தா நாங்க பாதிக்கோம் நாங்க சொல்றோம், அதுக்கு நீ கேட்கணும். சரி, சட்டப்படி நடக்கிறீங்க, நீங்க நோட்டீஸ் கொடுத்துருக்கோங்க எங்களுக்கு, நாங்க அதை வச்சு கோர்ட்டுக்கு போயிருப்போம்ல, நீங்க எங்க போராட்டம் அதையும் செய்ய மாட்டீங்க. ஆக மொத்தத்துல வசதி படைச்சவனுக்கு, தொழில் பண்றவனுக்கு அதிகாரி கூட கை சாவி ஆயிட்டே, கை பொம்மை ஆயிட்டே. இங்க கிராமத்துல வாழ்றவன், விவசாயம் பண்ணவன், 100 200 அண்ணன் அன்னைக்கு தட்டுண்டி தடுமாறி திருறவனுக்கு கேட்க பார்க்க நாதி இல்லை. நம்மளா கேட்டுக்கிட்டாத்தே. கலெக்டர் நமக்கு தேவையில்லை. கலெக்டர் இங்க வந்து குடியிருக்க போறாங்களா? குடியிருக்க மாட்டாங்க. அவங்க சம்பளம் 1.5 லட்சம் 2 லட்சம் வாங்குறாங்க. இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் இல்ல, ராமநாதபுரம் மாவட்டம் இல்லைன்னா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் இல்லைன்னா மெட்ராஸ், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போயிடுவாங்க. நீ நானே எங்கே போறது? என்ன வழி இருக்கா? நம்ம ஆளுக்கு 1 லட்சம் 2 லட்சம் மாசம் எவன் கொடுக்குறானா நமக்கு? இந்த எஸ்பி இருக்காரு, இவர் வேற மாவட்டத்துக்கு போயிருவாரு. இவருக்கு சட்ட ஒழுங்கு நமக்கு என்ன? சட்ட ஒழுங்கு நம்ம என்ன கல்ல எடுத்து அடைச்சிட்டான் இல்ல என்ன பாதிப்படுத்துவான்? நம்ம பிரச்சனையை சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறாங்க. போலீஸ்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா போராட போறோம்னு சொன்னா போலீஸ்ல மிரட்டுறது. ஏப்பா என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? தெரியாம கேட்கறீங்க. என்ன மிரட்டுங்க, இவங்களை மிரட்டு இல்ல, போலீஸ் என்ன மிரட்டுங்க. என்ன நீங்க என்ன வேணா உங்க தைரியம் தான் பண்ணி பாத்துங்க, என்ன மிரட்டுங்க பாக்கலாம். என்ன ஜனநாயக நாட்டுல ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டா இல்லைங்கிறது. ஓடாத ஆளைக்கு நீயே போராட்டம் பண்ணி, ஓடாத ஆளை போராட்டம் பண்ணி போறானே, கொடுக்க வேண்டிய பெர்மிஷன் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பீஸ் கமிட்டின்னு போட்டா இங்க 3 நாள் உட்கார வச்சு 3 மணி நேரம் உட்கார வச்சு எங்களுக்கு அதிகாரம் இல்லை தாசில்தார் சொல்லி அனுப்புறாங்க. கேட்டா அங்க பட்டா நிலம் பக்கத்துல எல்லாருக்கும் பட்டா இருக்குது. நாளைக்கு வீடு கட்டினா விடுவீங்களா? இல்ல வீடு கட்டினா நாங்க குடியிருக்க முடியுமா? எங்க பட்டா இடத்தை நீங்க என்ன வாங்கிருக்கீங்களா? பெரும்போக்கா சுத்திலும் சுத்திலும் பட்டா இடம். நாளைக்கு வீடு கட்ட முடியாது, வீடு கட்ட முடியாது. உங்ககிட்ட ஆளக்காரன்ட்டே இந்த இடத்த பூரா கொடுத்துட்டு போட்டு நீங்க திட்டம் வைக்கிறீங்களா? கவர்மெண்ட் இதை தாசில்தாரு இதை கலெக்டர் எல்லாரும் கூட்டு செய்தி பண்றீங்களா நீங்க? இங்க குடியிருக்க வேணாம், நீங்க எல்லா சொத்தையும் நம்மகிட்டே கொடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு பலாத்காரமான பாக்குறீங்களா எல்லாரும்? ஒரு ஆளுக்கு ஒரு பாதுகாப்பாங்க. உள்ளவன் பூரா வீசுது, குழந்தைகள் பூரா உடல்ல பாதிக்கப்பட்டு நாங்க செத்து போவோம், நாங்க விவசாயம் பண்ண முடியாது, எங்க பொழைக்கிற பொழைப்பே போயிடும், எங்க வயிறு காஞ்சி போகும்னு கத்துறான். இதை கேட்க நாதி இல்ல. இவங்ககிட்ட என்ன உங்களுக்கு பேச்ச வேண்டிய கிடக்கு? என்னையா பேச்ச வேண்டிய கிடக்கு? சோற திங்கிறமா என்ன திங்கிறான்? எதுக்கே திங்கிறான்?
இவங்களுக்கு 1000 இடம் இருக்கு, மாறி போவாங்க. சம்பளம் 1 லட்சம் 2 லட்சம் வாங்குறாங்க. நமக்கு யாரு கொடுக்குறா? 100 ரூபா காசு கொடுக்க கட்டி போட்டு அடிச்சாலும் 5 பைசா கொடுக்க நமக்கு ஆள் இல்லை. நமக்கு இந்த சொத்து தான், இந்த ஊர் தான். இந்த ஊரை விட்டு இங்கிட்டு போனா நமக்கு யாரு தெரியும்? இவங்களோட நமக்கு என்ன பேச்சு? அதான் சொல்லி நான் கலெக்டர் ஆஃபீஸை மூடணும், தாசில்தார் ஆஃபீஸை மூடணும். என் கொள்கையில இருந்து மாற்றமே மாட்டேன். இந்த நிர்வாக முறையே வேணாம். வெள்ளக்காரன் கொண்டு வந்த நிர்வாக முறையை தூக்கி அடிச்சு மாத்தணும். தாசில்தார் நிர்வாகம் பண்ண முடியாதா? கலெக்டர் நிர்வாகம் பண்ண முடியாதா? கலெக்டர் ரோசம் வருதுல, கலெக்டர் இருக்கக்கூடாதுங்கிறானே, தாசில்தார் இருக்கக்கூடாதுங்கிறானே, ரோசம் வருதுல. அப்ப நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடுக்க மாட்டேன். நான் கலெக்டர் ஆபீஸை மூடணும்னா எப்ப எப்ப மூடுவேன். கேள்வி மேல கேள்வி வந்துகிட்டே இருக்கும், வளர்ந்துகிட்டே வரும். மூணு நாள் உட்காந்து பேசிருக்கேன் தாசில்தார் ஆபீஸ்ல. பீஸ் மீட்டிங் போட்டு எனக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லாத நீ ஏன் எங்களை கூப்பிட்டு பேசுற? விட்டுட்டு வந்துட்டேனையா? உங்க ஏதோ எங்க கால நேரத்தை வெட்டியாக்குறீங்களா? என்ன அர்த்தம்? ஆற போடுறாங்க, போக்கு காட்டுறாங்க. போக்கு காட்டி காட்டி நம்ம அந்த ஆளை ஓடுறதுக்கு உண்டான துணை போவாங்க எல்லாருமே. அதிகாரி ஏழை எளியவன் யாருக்கு ஏழை எளியவனுக்கு கேட்கறதுக்கு நாதி இல்ல, பாதி போறதுங்கிறேன். என்ன கலெக்டரேட்ல என்ன யாரு ஓஏபி என்ன கேட்டாங்களா? ஏப்பா 1 லட்சம் 2 லட்சம் 4 லட்சம் லோன் கொடுன்னு யாரு கேட்டாங்களா? கலெக்டரா போய் தாசில்தார் போய் 2 லட்சம் ரூபாய் எங்களுக்கு வேணும், இல்லைன்னா செத்து போகணும் யாரும் கேட்டானா? இல்ல டவர்ல ஏறி குதிச்சோமா? டவர்ல ஏறி யாரும் மிரட்டினானா தாசில்தார? யாரும் எந்த இதுவும் பண்ணல. நீங்களே பீஸ் கமிட்டின்னு போட்டீங்க, நீங்களே எங்களை தண்ணி காட்ட விட்டுட்டு ஆளை ஓடுற விடுறதுக்கு நீங்க வழிவகை செய்றீங்க. இதெல்லாம் என்ன பழக்கம்? இதெல்லாம் என்னையா பழக்கம்? சரி, நாளைக்கு நாங்க பட்டாயிரம், நாளைக்கு அங்க வீடு வாசல் கட்ட முடியுமா? பெரம்போக்கு இருக்கா? 1000 ஏக்கரா பெரம்போக்கு இருக்கு சுத்திலும். நான் கேட்கிறேன், இதை அடுத்த அவர் வயல்ல இறங்குனா எங்க இடம், நாளை வீடு கட்ட முடியுமா? பிள்ளை ஒரு சீதனம் விட முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? எதையுமே பண்ண முடியாத ஒரு இடத்த வச்சுக்கிட்டு என்ன போய் கட்டி போட்டு என்னமோ பேரம் பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பெரிய தவறு. போலீஸ் ஸ்டேஷன்ல பெர்மிஷன் கொடுத்தா கொடுத்துட்டு போக முடியாது. உங்களுக்கு என்ன ஓடாத ஆளுக்கு பெர்மிஷன் தானே கேட்கறாங்க, கொடுத்துட்டு போக முடியாது. எப்பா ஓடலப்பா, ஓடிச்சுன்னா பாத்துக்கப்பா கொடுக்கலாம். அப்ப பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கலெக்டர் ஆபீஸ்ல நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. தாசில்தார்ல கூட பீஸ் மீட்டிங் ஏமாத்துறது, பீஸ் மீட்டிங் போட்டு ஏமாத்துறது. இப்ப பச மறைக்க போறோம்னு சொன்னா கைது பண்றோம். ஏப்பா என்னதான் பண்ணணுங்கிறீங்க? அதையா சொல்லுங்க. ஊரை விட்டு வேணா எழுதி கொடுத்து போயிடுவாங்க நாங்க எல்லாரும். ஊரை விட்டு ஒன்னா உங்களுக்கு பகை வரும் அப்படின்னா சொல்லுங்க, ஊரை விட்டு நாங்க எழுதி கொடுத்துட்டு வேணா நாங்க இடத்த காலி பண்ணிடுறோம். எதுக்குமே அனுமதி இல்லைன்னா நடவடிக்கை இல்ல. கலெக்டர் நடவடிக்கை எடுக்கிறதில்ல, தாசில்தார் நடவடிக்கை எடுக்கல. போராட்டத்துக்கு போனா போலீஸுக்கு பெர்மிஷன் கொடுக்கறது இல்ல. இங்க ரோட்டுக்கு வந்தா கைது பண்ணுவீங்கிறது என்ன? என்ன சண்டியத்தனமா? மிரட்டலா உருட்டலா? என்ன இதை நாங்க பார்த்ததே இல்லையா? இங்க எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிட்டே வர்றேன். எனக்கு என்ன இந்த நாட்டுல எனக்கு உரிமைன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு என்ன அதிகாரமும் உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த வாயில்லா பூச்சியை போட்டுக்கிட்டு தேவையில்லாம அங்குடி சுத்தவும் இங்குடி சுத்தவும் இதெல்லாம் என்ன பழக்கம்? இதெல்லாம் நிர்வாக முறையை அழிச்சு போடுவீங்க, நிர்வாக முறையை அழிச்சு போடுவீங்க நீங்க எல்லாம் எல்லாரும் இருக்கடி. அதை பாத்துக்க, நான் வன்மையா கண்டிக்கிறேன். கலெக்டர் ஆபீஸ், ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர் நான் வன்மையா கண்டிக்கிறேன். பரமக்குடி தாசில்தாரை வன்மையா கண்டிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய RI VO வன்மையா கண்டிக்கிறேன். என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க? பாதிப்பு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, காலம் முழுக்க பத்திக்கிட்டு இருக்காங்க. மனு கொடுக்காத இடம் பாக்கி இல்ல. அந்த மனு கொடுக்கறதுக்கு ஏன்னு கேட்க நாதி இல்ல. நாங்க இன்னைக்கு ரோட்ல உட்காந்தா கைது பண்ணுவோம். கைது பண்ணி என்ன பண்ணிடுவீங்க? கைது பண்ணி என்ன பண்ணுவீங்க?
பாது கைது பண்ணுங்க, உட்காந்தானே போறோம். நீங்க என்னென்ன உங்களால செய்ய முடியும் அதை செஞ்சு பாத்துங்க. இவங்களை மிரட்டலாம், என்ன மிரட்டுங்க, என்ன ரெண்டு அடி அடிங்க, என்ன நாலு அடி அடிங்க, உங்களால என்னென்ன அதிகபட்சம் முடியுமோ என்ன பண்ணுங்க, பாத்துக்குருவோம். என்னப்பா இது, என்ன புது கதையா இருக்கு? இது என்ன அரசாங்கத்துல புது பார்முலாவா இருக்கே? மனு கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறதே இல்ல அப்படிங்கிற புது பார்முலாவா இருக்கே. இது எங்க இருந்து முளைச்சிச்சு? இந்த முளைச்சதை அடியோட வெட்டி எறியணும். இந்த கொள்கையை அடியோட வெட்டி எறியணும். மனு கொடுத்தா அவன் கேட்கணும், என்னன்னு கேட்கணும். ரூல்ஸ் படி கட்டியிருக்கான்ல, 500 மீட்டர் தாண்டி தான் கட்டியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியல. 500 மீட்டர் ரூல்ஸ் படி தான் கட்டியிருக்கேன், நோட்டீஸா கொடுத்துருக்க வேண்டிய எல்லாத்துக்கும் வீடு வீடா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? நோட்டீஸ் கொடுத்தா உங்க பட்டுக்கிறோம், நோட்டீஸ் கொடுத்தா மாட்டிக்கிறீங்க. அதையும் செய்ய மாட்டேங்குது, இதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. சரி ரைட்டு, அதிகமா கூடுதலா பேச வேணாம். என்ன நடக்குதோ இப்ப நம்ம என்ன செய்ய சொல்லுங்க. இவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, ஆளை நிப்பாட்ட மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்க. நம்ம என்ன செய்யணுங்கிற எங்க சொல்லுங்க, ரோட்ல உட்காந்துருவோம்.
என்ன நடந்தாலும் சரி, ரோட்ல உட்காரு.
தீர்வு என்ன? நான் போராடுவேன். நான் என் வாழ்க்கை போராட்டம் தான்.